அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் மிக முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேளு. Manusmriti சார்ந்த பாடங்களை சேர்ப்பது குறித்து பல்கலைக்கழக குழு வெள்ளிக்கிழமை ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது. இதற்கு ஆசிரியர்கள் மற்றும் குழுவை சார்ந்த சில உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. Manusmriti சார்ந்த பாடங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக ஜனநாயக ஆசிரியர்கள் முன்னணி தில்லி பல்கலைக்கழக துணைவேந்தர் யோகேஷ் சிங்குக்கு எழுதிய கடிதத்தில் ஏழை எளிய மற்றும் பெண்களின் கல்வி வளர்ச்சிக்கு தடை விதிக்கும் கருத்துக்களை கொண்ட Manusmritiயை பாடங்களில் சேர்ப்பது கண்டனத்துக்குரியது. இது அரசமைப்பின் அடிப்படை விதிகளை மீறும் நடவடிக்கையாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கண்டனம். Manusmriti பாடங்களை உள்ளீடு செய்து அரசமைப்பை சீர்குலைக்கும் ஆர்எஸ்எஸ் கொள்கைக்கு பிரதமர் மோடி வடிவம் கொடுத்துள்ளதாக காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்தது. மேலும் இந்த முன்னெடுப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநில மற்றும் மாவட்ட அளவில் போராட்டங்கள் நடத்த உள்ளதாக அந்த கட்சியின் தாழ்த்தப்பட்டோர் அணி தெரிவித்துள்ளது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது நமது நாட்டில் என்று நமக்கு புரியாத நிலையில்தான் இருக்கிறது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.